சரியா இருக்கா?
கம்பீர குரலால் தமிழர்களை கட்டி போட்ட இசை முரசு நாகூர் ஹனீஃபாவின் நூற்றாண்டு துவங்குகிறது. தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தில் ராமநாதபுரம் மாவட்டம் வெளிப்பட்டினம் என்ற சிற்றூரில் பிறந்தவர் ஹனீஃபா.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அவரது தந்தையாரின் பூர்வீகம் நாகூர் என்பதால் நாகூர் ஹனீஃபா என்றழைக்கப்பட்டார். ஒரு கட்டத்தில் ஹனீஃபாவின் குடும்பம் ராமநாதபுரத்திலிருந்து நாகூருக்கு இடம்பெயர்ந்து வந்தது. முறையான சங்கீத பயிற்சி எல்லாம் பெறாவிட்டாலும் சிறுவயதிலிருந்தே பாடும் திறமை வாய்ந்தவர் ஹனீஃபா. ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது பள்ளியில் இறைவணக்க பாடலை பாடிய ஹனீஃபா பின் திருமண நிகழ்ச்சிகளில் மாப்பிள்ளை அழைப்பு பாடல்களை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு இசை நிகழ்ச்சியில் சண்முக தேசிகர் என்ற தமிழறிஞர் அவருக்கு இசை முரசு பட்டத்தை வழங்கினார். இசையால் ஈர்க்கப்பட்ட ஹனீஃபாவை ஓர் இயக்கமும் ஈர்த்தது. அதுதான் தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கம். தந்தை மூலம் குடியரசு இதழ்களை படித்த ஹனீஃபா பெரியார் இயக்க ஆதரவாளரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது ஹனீஃபாவுக்கு பதிமூன்று வயதுதான். ஆனாலும் ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டார். பதிமூன்று வயது சிறுவன் என்பதால் காவல்துறை ஹனீஃபாவை சிறைக்கு அனுப்பவில்லை. அன்றிலிருந்து சுயமரியாதை இயக்கம் திமுக அறிவித்த போராட்டங்களில் கலந்து கொண்டு பதினோரு முறை சிறை சென்றிருக்கிறார் ஹனீஃபா. ஹனீஃபா ஐயாவுக்கு ஒலிபெருக்கியே தேவையில்லை என்று அவர் குரல் வளத்தை பாராட்டியிருக்கிறார் தந்தை பெரியார். பேரறிஞர் அண்ணாவிடம் ஹனீஃபாவை அறிமுகப்படுத்தியவர் அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி. நாகூர், திருவாரூர் என்று பக்கத்து பக்கத்து ஊர்களில் இருந்த கலைஞரும் ஹனீஃபாவும் ஒரு வயது வித்தியாசம் உள்ள நண்பர்கள். பேரறிவாளர் அவர் பெரியார் எனும் ஈவேரா என்று தந்தை பெரியார் பற்றி பாடிய நாகூர் ஹனீஃபா அழைக்கின்றான் அண்ணா, உடன்பிறப்பே, ஓடி வருகிறான் உதயசூரியன் என்று அண்ணாவை பற்றியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் பாடிய பாடல்களாகட்டும், கலைஞரின் சிறப்பையும் தியாகங்களையும் சொல்லும் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, பாளையங்கோட்டை சிறையினிலே கற்பூர கனல் வார்த்தை கலைஞர் சொல்லட்டும் போன்ற பாடல்களாகட்டும், அவைதான் திமுகவினருக்கு தேன் மணக்கும் கொள்கை கீதங்கள்.
பொன்னான தமிழ்நாட்டின் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி பன்னாடும் புகழ் பாடி பணிகாட்டி அணிநாட்டி கொண்டாடும்
இசைமுரசு நாகூர் ஹனீஃபாவின் இஸ்லாமிய பாடல்களும் புகழ் பெற்றவை. இறைவனிடம் கையேந்துங்கள், தென்றல் காற்றே கொஞ்சம் நெல்லு, நபி வழி நடந்தால் நரகமில்லை போன்ற ஹனீஃபாவின் இஸ்லாமிய பாடல்கள் மதம் கடந்து அனைவரின் மனம் கவர்ந்த பாடல்கள்.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி
இசைஞானி இளையராஜா ஹனீஃபாவிடம் சில காலங்கள் பணிபுரிந்தார். அப்போது இளையராஜாவால் மெட்டமைக்கப்பட்ட பாடல்தான் தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு. இளையராஜா இசையமைப்பாளரான பிறகு செம்பருத்தி படத்தில் நட்ட நடு கடல் மீது, ராமன் அப்துல்லா படத்தில் உன்மதமா என்மதமா என்ற பாடல்களை பாட வைத்து மகிழ்ந்தார்.
மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம்.
ஆனால் இளையராஜாவுக்கு முன்பே திரை உலகில் கால் பதித்தவர் ஹனீஃபா. குலே பகாவலி படத்தில் முதல் பாடலை பாடிய ஹனீஃபா டி எம் சௌந்தரராஜனுடன் இணைந்து பாவமன்னிப்பு படத்தில் பாடிய எல்லோரும் கொண்டாடுவோம் பாடல் எல்லோரும் எல்லா காலத்திலும் கொண்டாடக்கூடிய பாடல்.
வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம்.
நான்கைந்து இசைக்கருவிகள், தலையில் தொப்பி, தோளில் துண்டு என்று எளிமையான அடையாளத்துடன் தொடங்கும் ஹனீஃபாவின் இசையும் குரலும் பிரம்மாண்டமானவை. அவரளவுக்கு உச்சஸ்தாயியில் பாடும் பாடகர்கள் தமிழில் குறைவு. எந்த கூட்டத்திலும் தனித்து ஒலிக்கும் குரல் ஹனீஃபாவினுடையது. சட்ட மேலவை உறுப்பினர், வக்ஃபு வாரிய தலைவர் என்று பல பதவிகளை வகித்தாலும் திமுகவின் தொண்டர், திமுகவை இசைக்கும் கலைஞர் என்ற அடையாளமே இசைமுரசு நாகூர் ஹனீஃபாவின் நிரந்தர அடையாளம்.
டாக்டர் கலைஞர் அவர்கள் என்னுடைய அனுமதி இல்லாமல், என்னை கேட்காமல் நீ வர முடியுமா என்றெல்லாம் கேட்பதில்லை. காரணம், கச்சேரிக்காரன் அல்ல, நான் கட்சிக்காரன்.
திமுகவில் எத்தனையோ பிளவுகள் வந்தபோதும் ஒரே இறைவன், ஒரே தலைவன், ஒரே கழகம் என்று உறுதியாக நின்றவர் நாகூர் ஹனீஃபா. அவர் இசைக்காமல் திமுகவின் எந்த மாநாடுகளும் நடந்ததில்லை. இப்பொழுது அவர் இல்லை என்றாலும் இன்னமும் தமிழ்நாட்டின் தெருக்களில் உடன்பிறப்புகளை உற்சாகப்படுத்தும் அந்த குரல் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது.
கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே,
கழகத்தின் பெருமை சொல்லும் காந்த குரல், கம்பீர குரல் ஹனீஃபாவுக்கு நூற்றாண்டு தொடங்குகிறது. அவர் குரலோ இன்னும் பல நூற்றாண்டுகள் தொடரும்.
உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே.